சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பனிரெண்டாம் திருமுறை திருமலை சருக்கத்தில் பதினான்காவது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவனருள் பெற்றுள்ளோம். பாடல் எண் பதினான்கு. திருச்சிற்றம்பலம். மேன்மை நான் மறை நாதமும் விஞ்சையர் காண வீணையின் ஓசையும் காரெதிர் தானமாக்கள் முழக்கமும் தாவில் சீர் வான துந்துபியற்பும் மருங்கலாம். திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் சுவாமி நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கைலாய மலை வந்து ரொம்ப மேன்மை பொருந்திய நான் நான்கு மறைகளினுடைய அந்த ஓசை அந்த மேலே அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்குமா கைலாயத்தில். அந்த வித்தியாதர்களுடைய இசை, இனிய இசை மீதூர்ந்த வீணையினுடைய ஓசை மேகத்தோடு மேகத்தோடு மாறு மேகத்தோடு அப்படி ஓடுற மாறு கொண்டு ஒலித்ததும். மேகம் அங்கே இந்த கைலாய மலையில் நான்கு மறைகளுடைய ஒலி சத்தமும் கேட்குமா, வித்தகர்களுடைய அந்த இசை வீணை சத்தமும் கேட்டுக்கிட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட அந்த மலைக்கும் கீழே மதநீர் பொழிந்தும் செருக்கி நிற்கும் யானைகளினுடைய ஓசையும், அங்கே மதம் பொருந்திய யானைகள் நிறைய அங்கே ஓசை போட்டுக்கொண்டு குற்றமற்றனவும் அங்கே இருக்குமா. அளவிறந்த சிறப்பினை உடையவனாகவும், அள அதாவது அளவில்லாத சிறப் சிறப்பினை உடைய உடையனாகவும் ஐவகை தேவ இசைக்கருவிகளின் ஓசையும் ஆகிய இந்த பேர் பேரோசைகள், அதாவது பெரிய ஓசைகள், பேரோசைகள் கைலாய மலையின் பக்கம் எல்லாம் எதிர்ந்து ஒலிக்கின்றன. இந்த ஓசைகள் எல்லாம் எப்பவுமே இந்த நில உலகில் அடியார்கள் சிவபெருமானுக்கு வாசிக்கின்றனவும், அந்த சிவகணங்கள் சிவபெருமானுக்காக வாசிக்கின்ற அந்த ஐவகை இசை கருவிகளும் தேவ இசை கருவிகளும் அதனுடைய சத்தம் வந்து அந்த பேரோசைகள் திரு கைலாயத்தின் பக்கம் எல்லாம் எதிர்ந்து ஒலிக்கின்றன. அடித்து அப்படியே திரும்பி எதிரொலி மாதிரி அங்கே கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் அந்த கைலாய மலை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்கிறாரு சொல்கிறாரு சுவாமிகள். தானமாக்கல் அப்படின்னா மதம் பொருந்திய யானைகள்னு அர்த்தம். அங்கே மதம் பொருந்திய யானைகள் குற்றமற்றதாக அங்கே நிறைய இருக்குது அப்படிங்கிறத அந்த திரு கைலாயமலையினுடைய சிறப்பை சுவாமி நமக்கு இந்த பாட்டில் அருளுகிறார். இதுதான் இது பதினான்காவது பாடல். சிவா திருச்சிற்றம்பலம்.